ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
வச்சிடுங்க என்னத்துக்கு அந்த ரெண்டு குறை.
ஆடி மாதம் முடிஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால் நாங்கள் கல்யாணத்துக்கு பொண்ணு கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிட்டுருக்கோம். இந்த முறை நாங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடு.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் உருண்டை சோறு, அப்புறம் அது சேர்த்தனே.
ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தி ஒன்று வைக்கணுமா?
ஐம்பத்தி ஒன்று வச்சிச்சு.
ஆஹா. ஓ, ஒத்தையில் வைக்கணுன்றதுனால ஐம்பத்தி ஒன்று. ஆஹா, ஆமாம் ஆமாம். பத்து மணிக்கு மேலே இல்லை, பத்தே காலாயே ஆயிடுச்சு.
பையன் வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக சீர்வரிசை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு பதினோரு தட்டு வச்சுருக்காங்க. மாப்பிள்ளை காரில் போயிட்டார். ஊர்க்காரங்க ரெண்டு டெம்போ, மொத்தம் ஒரு நூறு பேருக்கு மேலே போயிட்டுருக்கோம் நாங்கள்.
மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க. அந்த மாதிரி குச்சி பூ.
பார்த்துக்கோங்க, இந்த குச்சி இந்த பூ இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக. ஏன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்து நம்ம உரிமையாக கேட்க போகிறோம், உங்கள் வீட்டு பொண்ணை என் வீட்டு மருமகளாக அனுப்புங்க அப்படின்னு கேட்கறதுக்காக அது ஒரு அத்தாரிட்டி.
ம். தா எதிர் போதா தா அப்படி போஸ் கொடுங்கப்பா.
மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்து வர ஆம்பளைங்களை பொண்ணு வீட்டு சைடில் இருக்கிற ஆம்பளைங்க காலில் விழுந்து வரவேற்கிறாங்க. முன்னெல்லாம் லேடிஸ் கூட முட்டி போட்டு விழுந்து வணங்கி கூப்பிடணும், இப்போல்லாம் யாரும் அது செய்யறதில்ல. அதுக்கப்புறம் வழக்கம் போல தான் பொண்ணு வீட்டில் இருந்து ஓகேவான்னு கேட்பாங்க, அப்புறம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே எல்லாமே நார்மல் தான். மோதிரம் மாற்றிக்கிட்டதுக்கப்புறம் பொண்ணோட அப்பா மாப்பிள்ளைக்கு செயின் போட்டு விட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிஞ்சோடனே சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் பொண்ணு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
தண்ணியெல்லாம்.